தங்களுக்கு ஆபத்து ஒன்றுமில்லையே, உங்களை பார்த்த பிறகுதான் நிம்மதி ஏற்பட்டது என்றார். ஆஞ்சநேயா, உனக்கு ஒரு துன்பமும் இல்லையே என்று பரிவோடு கேட்டாள் ஜானகி. அவள் வார்த்தைகளில் நிறைந்திருந்த அன்பு மாருதியின் நெஞ்சத்தை தொட்டது. அவளை வலம் வந்து நமஸ்கரித்து, அம்மா, லங்கையில் என் வேலைகள் முடிந்துவிட்டன, நான் புறப்பட வேண்டும், விடை கொடுங்கள் என பிரார்த்தித்தார். குழந்தாய், சுகமாய் சென்று விரைவில் என் பிரபுவுடன் திரும்பி வா என்றாள் ஜானகி. திரிகுட பர்வதத்தின் சிகரங்களில் ஒன்றில் ஏறிய மாருதி மனத்திலே ஜானகியையும் ஸ்ரீராமனையும் தியானித்து வானிலே எழுந்தார். வாயு வேகம் மனோவேகமாய் வரும்போது அவர் மைனாக்கத்துக்கு கொடுத்திருந்த வாக்கை மறக்கவில்லை. ராம காரியத்தை முடித்துக்கொண்டு திரும்பி வருகையில் அவசியம் சிறிது நேரம் தங்கி இளைப்பாறிச் செல்வதாக அவர் கூறியிருந்தார் அல்லவா? மாருதியின் வருகையை அறிந்த மைனாக்கம் அவரை வரவேற்க காத்திருந்தது. அனுமானும் அதன் மீது தங்கி சிறிது நேரம் இளைப்பாறிவிட்டு மீண்டும் புறப்பட்டார். சமுத்திர தீரத்திலே அங்கதன், ஜாம்பவான் முதலான வீரர்கள் ராமநாமத்தை ஜபித்தபடி ஆஞ்சநேயருடைய வருகையை எதிர்பார்த்து காத்திருந்தனர். திடீரென்று காற்று